நீங்கள் இங்கே உட்காந்துட்டு பூத்து கமிட்டி அமைக்கிறேன்னு கூட்டம் போடுறீங்க, அதில் உங்கள் வண்டி மேலே ஏறிக்கிட்டு கூத்தடிக்கிறான். இவனை வச்சு பூத்து கமிட்டி முதல்ல பூத்து கமிட்டினா என்னன்னு அவனை கேட்கணுமா இல்லையா? அது மாதிரி வந்து எந்த கொள்கை திட்டமும் இல்லாமல் முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்னு வந்தால் தோத்து தான் சார் போவாங்க. அங்கே பேச மாட்டார். அடுத்த கட்டம் அதை என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பதிலடி கொடுக்கணும்னு தெரியும் அவருக்கு, கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இவர்கிட்ட நேராக பேசணுங்கிற அவசியம். அமித்ஷா வந்து சார், நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதோ பாஜகவினுடைய பெரிய மந்திரவாதின்னு சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் அவர்கிட்ட எந்த திறமையும் இல்லைங்க. ரெண்டு வேடம் போட முடியாது சார் அரசியலில், ரெண்டு வேஷம் போட முடியாது. ஏதாவது ஒன்று ஹீரோவாக இருக்கணும், இல்லை வில்லனாக தான் இருக்கணும். இங்கே மதத்தையும் பிடிச்சி அரசியல் பண்ணணும், மக்களையும் ஒன்று சேர்க்கணும். இங்கே மதம் வெல்லாதுன்னு உனக்கு தெரியும். இல்லைனா மூணாவது அணி ஏழாவது அணின்னு சொல்லிக்கிட்டு அங்கே ரெட்டை இலைக்கு பிரச்சனை இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ஒன்றுமே இல்லை அவருக்கு. அவரோட இவங்க ஓடிட்டு இருக்காங்க பின்னாடியே. பிஜேபியை எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ஓடுது. இப்போ அப்படி தான் போயிட்டு இருக்கு அரசியல்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ இந்த வீடியோவில் என்னன்னா, நீங்கள் தமிழ்நாடு அரசியலை ஒரு 35-40 வருஷமாக பார்க்குற ஒரு நபர், ஒரு சமூகத்துக்கான ஒரு குரலாகவும் முத்தரையர் சமூகத்துக்காக பேசுகிறீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாடு அரசியல்களும் இந்த திமுக அதிமுகவை தவிர்த்து இன்னொரு அரசியல் சக்தி இங்கே வர முடியுமா? இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிலைமை எப்படி இருக்கு?
வர முடியாது சார். ஒன்று திமுக அல்லது அதிமுக தான். மூணாவது கட்சிக்கு இங்கே வேலையே இல்லை.
ஏன்,
அவங்களால பண்ண முடியாது, இவங்களோட போராடி பண்ண முடியாது. இவங்களோட ஸ்ட்ரெச்சர் வேறு. அது எங்கே இருக்குது? ஒரு காரியத்தில் இறங்குறோம்னா அது அவங்க அடுத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட எதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். எதிரி என்ன ஆயுதம் வச்சுருக்கான்னு தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்து அதிக பவர் உள்ள ஆயுதத்தை எடுத்துகிட்டு போகணும். இல்லை அவர்கிட்ட இருக்க ஆயுதத்தையே புடுங்கியாவது பண்ணணும். இது எந்த தரவுமே இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் புதுசாக வரவங்கள்ட்ட இல்லை. ஏதோ நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு, முதலமைச்சருங்கிறது அவ்வளோ சீக்கிரமெல்லாம் ஆக முடியாதுங்க. இங்கே மூணாவது இப்போ விஜயகாந்த் வந்து கிட்டத்தட்ட அந்த அம்மாவுடைய புண்ணியத்தினால எதிர்கட்சி ஆனார். அதுக்கு பிறகு அவரால் அரசியல் பண்ண முடிஞ்சா? கடைசியில் அவரை எங்கே கொண்ட சேர்த்தாங்க? இது வந்து பழக்கமாங்க, அப்படியே தான் அங்கே போகும். இது இங்கே ரெண்டு கட்சி தான் ஆட்சி இருக்க முடியும். மூணாவது
எதனால சார் இத்தனை வருஷம் ஒரு 50 வருஷமா இந்த கட்சியிலே ஆண்டுகிட்டு இருக்காங்களே, அதுக்கு அடிப்படை என்ன?
ஆமாம், அதான் அவங்களுடைய ஸ்ட்ரெச்சரை ரொம்ப கரெக்டாக போட்டிருக்காங்க இப்போ. அதாவது வந்து பேச மாட்டோம்.
இன்னும் கொஞ்சம் அது புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதாவது அவங்க வந்து முதல்ல கிளை செயலாளர்கள் நிறைய வச்சுருக்காங்க சார் கட்சியில். இப்போ திமுக வந்து சும்மா சுருக்கமாக சொல்கிற பாருங்க, திமுக ஒரு கூட்டம் போடணும், 1000 பேரை கூட்டணும்னா அவங்க கட்சியில் பொறுப்பில் இருக்கவங்க 1000 பேர் வந்து நின்றுவான். அண்ணா திமுக போகணும்னாலும் 500 பேர் வந்து நின்றுவான், ஆளுங்கட்சியாக இல்லாதனால. இவங்க கூட்டணும்னா கூட்டிகிட்டு வந்தாலும் கூட அவங்க வந்து ரசிகர்கள் கூட்டம், சினிமா ரசிகர்கள், இந்த மாதிரி ஒன்றும் தெரியாதவங்க தான் வருவாங்க. இப்போ சீமான் போன்றவர்கள் நம்பி வரவங்க, தமிழ் பற்று உள்ளவங்க வருவாங்க. அவர் அதை பற்றி ரெண்டு சப்ஜெக்ட் பேசுவார், நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மக்களுக்கு இயற்கையாகவே மொழி பற்று ரொம்ப அதிகம். அதை வந்து அவர் இப்போ வியாபாரமாக்கிட்டு இருக்கார் சீமான். இந்த இப்போ நம்மளுடைய சகோதரர் vijay வந்து என்ன பண்ணுறாருன்னா, யாரோ 4 பேர் சொல்லிக் கொடுக்குறத கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி வசனமாக பேசினோம்னா கை தட்டுவாங்க. அவங்க கை தான் தட்ட முடியும், அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போக முடியும். அதுக்கான இது எதுவுமே இல்லை அவர்கிட்ட, எந்த ஐடியாவுமே இல்லை.
கூட்டம் வருது, அவ்வளோ பெரிய கூட்டம் வருது எங்கே போனாலும்.
கூட்டம் வந்துச்சுன்னா அப்படி பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஆட்சிக்கு ஆளுங்கட்சியாக இருக்கணும். ஏன்னா இப்போ காசே கொடுக்காம கூட்டம் கூட்டுறவங்க தான் பாமக. எங்கே கூட்டினாலும் லட்சக்கணக்கில் கூடுவாங்க. அவங்களாம் ஓட்டு போட்டுருந்தா அவங்க கட்சியை ஆட்சி அமைச்சிருக்கணும். அதை பார்த்தா அதான் சொல்கிறேன்னா, ஒரு காரியம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும்.
அவங்க மேலே இருக்க குற்றச்சாட்டை சொன்னால் நம்மளை ஆதரிப்பாங்கன்னு சொன்னால் முடியாது. அவங்க அங்கே அடியில் வேறு ஊனிட்டாங்க. கிளைக்கழக செயலாளரை போட்டு.
அந்த கிளை கழக செயலாளர் இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளோ பவர்ஃபுல் சார்?
ஆமாம், அவங்க தான் சார் கட்சிக்கு ஆணி வேற.
அவங்களுடைய வேலை
அவங்க தான் மக்களை கூட்டிகிட்டு வர்றது, இந்த கூட்டம் கூட்டுறது கூட்டு வர்றது, ஓட்டு வங்கியாக மாற்றுறது, அந்த மக்களுக்கு தேவையான சலுகைகளை அவங்க செஞ்சிடறாங்க.
எப்படி
இப்போ ஆளுங்கட்சின்னா ஆளுங்கட்சி தான் செய்ய முடியுமே. அந்த மக்களோட கோரிக்கை வாங்குறாங்க, அதை கொண்டு போய் ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுக்குறாரு, ஒன்றிய செயலாளர்கிட்ட போய் மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுக்குறாரு, மாவட்ட செயலாளர் செயல்படுத்திடுறாரு. இது மாதிரி இவங்கெல்லாம் நம்ம ஓட்டு போடுறவங்க இதை செஞ்சிடணும், உடனே செஞ்சிடுறாங்க. அதே மாதிரி அதிமுக என்ன பண்ணால் எதிர்கட்சின்னு சண்டை போட்டு 10 பேர் கொடுக்குறதுல 4 பேருக்காக அவன் செய்ய முடியும். இந்த மூணாவது வர்றவங்க எடுத்துகிட்டு போனால் அந்த அரசு அதிகாரி வந்து யார் யார் நீங்கிறான். இவன் சின்ன பையங்களாம் போவானுங்க, வெளில நின்று பார்ப்பான், ஆனால் கொடுத்துட்டு போய் பார்த்துக்கோன்றுவான். இவன் இன்னொருத்தர் நாடி தான் போகணும். அதே மாதிரி திமுக காரரும் அதிமுக நண்பர்கள், அவர்கிட்டே அவர் சொல்ல முடியும், கூப்பிட்டு அந்த தெருவு கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க அப்படின்னு பேச முடியும் நட்பு ரீதியாக. அதை அதாவது அந்த செய்யக்கூடிய அந்த தகுதி அவங்கள்ட்ட இருக்குது, இவங்கள்ட்ட இல்லை. அதை இவங்க ஏற்படுத்திக்கணும்னா முடியாது இவங்களால். ஏன்னா இவங்கள்ட்ட இருக்க ஆட்களை வச்சு அதெல்லாம் பண்ண முடியாது. முதல்ல ஒரு அரசியல் கட்சிக்கு அரசியல் ஞானம் உள்ளவங்க கூட இருக்கணும். அவங்க ஞானம் உள்ளவங்க வேறு, நடிக்கிறவங்க வேறு. நம்மளை பார்த்து நடிக்கிறவங்கள தான் இவங்கெல்லாம் கூட வச்சுருக்காங்களே தவிர அரசியல் தெரிஞ்சவங்கள கூட வச்சுருந்தா அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ முதலமைச்சர் இருக்காருன்னா அவர் கூட இருக்கிறவங்களெல்லாம் கணக்கெடுங்க. எல்லாருமே 20-30 வருஷமாக அரசியலில் இருக்கவங்க. என்ன பண்ணுனா என்ன நடக்கும், என்ன பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து இவங்க புதுசு, இப்போ தான் புதுசாக உள்ளே வராங்க. இவங்களை விரட்டிடுவாங்க சார். அவங்க இந்த பசங்களை விரட்டி விட்ருவாங்க. போய் இப்போ நின்னாலும் இப்போ ஒரு உயர் அதிகாரியை போய் பார்க்கணும், மக்கள் பிரச்சனை எடுத்துகிட்டு போனோம்னா கொடுங்க பார்க்கலாம் போங்கன்றுவாங்க. அது நடைமுறைப்படுத்தணும்ல, நடைமுறைப்படுத்தணும்னா அந்த ரெண்டு கட்சியால் தான் முடியும். இந்த மாதிரி இவங்கள்ட்ட சுவிட்சு நிறைய இருக்குது. இதெல்லாம் இவங்க புரிஞ்சுக்கிட்டு வரணும்னா இப்போ முடியாது. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தாருன்னா அவர் கூட வந்து மூத்த அரசியல்வாதிகளை கூட்டிகிட்டு போனார் திமுகவிலேருந்து. அவங்க தான் இவருக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, எம்ஜிஆர் அரசியல் பண்ணார், எம்ஜிஆர் போய் ஆகலையா அப்படிங்கிறது. ரெண்டாவது, எம்ஜிஆர் வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போன ஆட்களை வச்சு அவங்கள வச்சு அந்த கம்யூனிட்டி ரீதியாக செயல்படுத்தினார். ஒவ்வொருத்தரையும் மாவட்ட செயலராக போட்டு அந்த திமுகவிலேருந்து போனவங்க அவங்க பாம்பின் வால் பாம்பறியும்னு சொல்லி இங்கே என்ன நடக்கணும் அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க அதை ஒத்து போய் அவங்களால வளர முடிஞ்சு. அது மாதிரி எம்ஜிஆர் ஃபார்முலாவை எடுத்துலாம் இவங்கெல்லாம் பண்ண முடியாது. ரெண்டாவது, நீண்ட அரசியல் பண்ணணும் அப்படிங்கும்போது மக்கள் பிரச்சனையில் நீண்ட காலம் இருந்திருக்கணும். இவங்க மக்கள் பிரச்சனைக்காக எதுவும் போராடல. பரந்தூரில் ஏர்போர்ட்டுக்கு போய் இவர் போய் நிறுத்திட்டாரா போவர் தம்பி, அவரால் எதுவும் பண்ண முடியாது. போய் ஒரு கூட்டத்தை கூட்டினார்,
நிறுத்தலைன்னா கூட்டத்தை கூட்டிட்டு தலைமைச் செயலகம் வருவேன்னு சொல்றாரு.
வரட்டுமே, வந்து போங்க, தலைமைச் செயலகத்துக்கு வாங்க, என்ன சொல்ல போகிறேன், என்ன பண்ண முடியும் சார், என்ன பண்ண முடியும்? போராட்டம் என்பதே இப்போ என்னன்னா நீத்து போச்சு. போராட்டம் என்பதே வெறும் பந்தாவுக்கு பண்ணுறது. போராட்டம் என்பது ஒரு செயலில் இறங்கணும்னா அது வெற்றி காட்டுறது தான் போராட்டம். இப்போ அன்னைக்கு போய் அதை பேசிட்டு கைத்தட்டல் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதை எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு ஓட்டுறது தான் இப்போ போராட்டம். இது பேர் போராட்டம் இல்லைங்க. போராட்டம் என்பது திமுகனா திமுக நீண்ட கால போராட்டம். காங்கிரஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக ஆட்சி வச்சுருக்காங்க. அப்போ ஒரு முதல்ல வந்து ஒரு மாநில கட்சின்னு உருவானது திமுக. அதுக்கு அவங்க எவ்வளோ சிரமப்பட்டிருக்கணும் பாருங்கள். காங்கிரஸ் அகற்றுறாங்க. இவங்க எல்லாருமே ஏழ்மையானவங்க. காங்கிரஸில் எல்லாம் ஜமீன்தார். ஆனால் ஜமீன்தார் அரசியலை வீழ்த்தணுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கணும், அவங்கள எவ்வளோ மண்டை வேலை செஞ்சுருக்கணும். அது மூலமாக தான் அவங்க வந்து உள்ளே வர்றாங்க. சும்மாலாம் யாரும் இங்கே வரல சார். இப்போ திமுக திராவிட கழகம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா இதெல்லாம் பண்ணுனுச்சு, இதெல்லாம் பண்ணி தான் உள்ளே வராங்க அவங்க. பெரிய ஒரு, அதாவது பேசினாலே உள்ளே போட்டுருவாங்க. இப்போ மீசா ஆக்டு எவ்வளோதான் சந்திச்சிருக்காங்க அவங்களாம். அதையெல்லாம் மீண்டு தான் அவங்க வந்து உள்ளே வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு பேஸ் மட்டம் போட்ட ஒரு கட்சியை போய் நீங்கள் வெளியில் நின்றுட்டு சும்மா கத்திவிட்டு போனால் அது நின்று போயிடும், நடத்திடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடியாது. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் ஓட்டு வங்கி வந்து மூணாவது ஓட்டு வங்கி வந்து பாமக, திமுகவுக்கு அண்ணா, இது ரெண்டு கட்சி மீண்டு வந்திருக்கு ஒரு கட்சி, மூணாவது பெரிய ஓட்டு வங்கி அது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த ஓட்டு வங்கியவே இன்றைக்கி பிஜேபி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க, காலி ஆயிடுச்சு. இப்போ முடிஞ்சு போச்சு. இனிமேல் அது தலையெடுக்கிறது வாய்ப்புகள் 1% கூட இல்லை, காலி பண்ணிட்டாங்க. இது மாதிரி வந்து இப்போ இவங்க இதே பிஜேபி அதிமுக போய் மோதி பார்த்தாங்க. ஆனால் நல்ல இதில் இந்த விஷயத்தை பார்த்துங்க, இதே பிஜேபி எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது அவரை காலி பண்ணிடணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அவர்கிட்ட இவங்க சீட்டு எதுவுமே செல்லலை. இன்னும் சொல்ல போனால் இந்த நிமிஷம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார், பாஜக பின்னாடி போய்கிட்டே இருக்குது. இதுதான் உண்மை. பாஜகவிலேயே ஒரு ஆல் இண்டியா கமிட்டியை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது இவரேன்னு. அவங்க ஒன்று சொன்னால் இவர் ஒன்று சொல்லிடுறாரு உடனே, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அப்படிங்கும்போது இந்த ரெண்டு கட்சியும் அந்த மாதிரி ஒரு பேஸ் போட்ட கட்சி. இவங்களோட போட்டி போடணும்னா முதல்ல புரிதல் வேணும். இவங்களோட கொஞ்ச நாள் பயணம் பண்ணணும், வேணாம் ட்ரைனிங் எடுக்கலாம். வந்து vijay இந்த திமுக அதிமுகவில் சேர்ந்துக்கிட்டு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அப்புறம் போய் கட்சி ஆரம்பிக்கலாம். எடுத்தோடனே 2026 நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், நான் வந்துடுவேன். அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு இப்போ PL2ன்னு சொல்லி திமுக கொண்டு போகிறாங்க. PL2 PL1ன்னா என்னான்னு முதல்ல அவரை கேளுங்க. அவர் கட்சிக்காரனை கூப்பிட்டு அவர் கேட்க சொல்லுங்கள், தம்பியை நிறையா பணமெல்லாம் செலவு பண்ணிட்டு அலைகிறாரு. PL1 PL2ன்னு சொல்லி திமுக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, மக்களை நோக்கி முதல்வர்னு சொல்லி கூட்டு போகிறாங்க. இது வந்து இவர் என்னமோ வசனம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் எதோ முதலமைச்சர் வசனம் பேசுகிறாருன்னு. ஒரு நாளைக்கு போய் அந்த பூத்தில் போய் உட்கார சொல்லுங்கள், அங்கே தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ அவங்க ஓட்டு மொத்தம் யாரெல்லாம் நமக்கு போட போகிறாங்கங்கிற லிஸ்ட் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மரியாதை கூட எடப்பாடி பழனிசாமி அந்த வேலையை முடிச்சிட்டாருங்க, பூத்து கமிட்டி அமைச்சு முடிச்சிட்டாரு. முடிச்ச பிறகு தான் சுற்றுப்பயணம் போகிறாரு. நீங்கள் இங்கே உட்காந்துட்டு பூத்து கமிட்டி அமைக்கிறேன்னு கூட்டம் போடுறீங்க, அதில் உங்கள் வண்டி மேலே ஏறிக்கிட்டு கூத்தடிக்கிறான். இவனை வச்சு பூத்து கமிட்டி முதல்ல பூத்து கமிட்டினா என்னன்னு அவனை கேட்கணுமா இல்லையா? ஒரு கொத்தனார் வேலைக்கு வராருன்னா கொத்தனார்னா என்னையான்னு கேட்டுட்டு அது வேலைக்கு சேர்க்கணுமா இல்லையா? அவன் சாந்த அள்ளி செவுத்துல அடிக்கிறான். ஸோ பூசணும் சாந்த. அது மாதிரி வந்து எந்த கொள்கை திட்டமும் இல்லாமல் முதலமைச்சர் ஆயிடணும் அப்படின்னு வந்தால் தோத்து தான் சார் போவாங்க. இதில் மாற்றுக்கிறது இல்லை. இங்கே வந்து அந்த மாதிரி அரசியல்வாதி புதுமையாக சிந்திக்கக்கூடியவங்க யாரும் இங்கே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் புதுமையாக சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது உங்களுக்கு 50 ஆண்டு காலமாக இந்த ரெண்டு கட்சியுமே வந்து அந்தந்த காலத்தை தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிறாங்க.
அப்போ முதலமைச்சரே சில தவறான முடிவை சில நேரத்தில் எடுக்கும்போது அவருக்கு அது கிடைக்கிற தகவல் பொறுத்து அந்த பின்னாடி போயிடுறாரு. அதை வேண்டாம், அது நிறையா விஷயம் அந்த மாதிரி நடந்திருக்கு, இதில் போவேண்டாம், நம்ம போனோம்னா அடிபட்டு போயிடுவோம். அந்த மாதிரி யூகிக்கக்கூடிய விஷயங்கள் பெரியவங்களை கையில் வச்சுக்கணும். தான் தோன்றித்தனமாக பேசக்கூடாது. தனக்கு தெரிஞ்சது இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியலைன்னு நினைக்கிறது இதெல்லாம் இவங்களோட முட்டாள்தனம். இவங்களால் வெல்ல முடியாது சார். இது மாதிரி யாராவது பிறந்து வந்து ஆழமான அரசியல் பண்ணால் பண்ணலாம், அது வரைக்கும் இவங்களால் பண்ண முடியாது.
ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னா அவர் வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி ஒரு கரிஷ்மேட்டிக்கான லீடராக இல்லை, அவரால் வாக்குகளை கவர முடியாது, அதிமுக வந்து இனிமேல் வீழ்ச்சி பாதையில தான் பயணிக்கணும்னு ஒரு பார்வை இருக்கு.
அது வந்து தப்பான பார்வைங்க. அதிமுக காரர்கள் வந்து பிஜேபியோட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பயணம் பண்ணும்போது அங்கே இருந்தவங்க இவர் வந்து பயப்படுறாருன்னு நினைச்சாங்க. பயப்படுறாரு அவங்களுக்குன்னு. அதை பல கட்டங்களில் அவர் வந்து நிரூபிச்சிட்டார், நான் பயப்படல, பயப்பட மாட்டேன்னு. மக்கள் இப்போ அதிமுக அந்த தொண்டர்கள் வந்து கண்டிப்பாக அவர் மேலே 100% நம்பிக்கை வச்சுட்டாங்க.
இல்லை, இங்கே அமித்ஷா வந்தப்ப அவர் பேசுறாரு, இவர் வாயே திறக்காம தானே உட்காந்துருந்தாரு ப்ரெஸ் மீட்ல.
ம் ம் அவருடைய பாலிசியாக தாங்க, அங்கே பேச மாட்டார். அடுத்த கட்டம் அதை என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பதிலடி கொடுக்கணும்னு தெரியும் அவருக்கு, கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இவர்கிட்ட நேராக பேசணுங்கிற அவசியம். அமித்ஷா வந்து சார், நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஏதோ பாஜகவினுடைய பெரிய மந்திரவாதின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் அவர்கிட்ட எந்த திறமையும் இல்லைங்க, எதுவுமே இல்லை. அவர் அப்படியாப்பட்ட திறமையான அரசியல்வாதியெல்லாம் அவர் இல்லை.
நம்பர் 2வா இருக்காரு, திறமை இல்லாம நம்பர் 2வா இருக்காருல்ல, மோடிக்கு அடுத்து அவர்
அவர் யார் சார்? நம்பர் 2வாக இருந்தால் அப்படின்னு நம்பர் 1 சரியில்லை, நம்பர் 2 என்ன பண்ண போகுது? அங்கேயே நல்ல தலைவர்லாம் இருக்காங்க, அவங்கள முன்னிலைப்படுத்தாமல் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ பாஜக அதை அப்படி பார்த்தா பாஜக வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து என்ன பிரச்சனையோ மாநிலத்துக்கு மாநிலம் பிரச்சனை மாறும். அங்கே போனால் அந்த மாநிலத்தை பற்றி தான் பேசணும். பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் என்ன பேசுகிறாங்கன்னா இவர் ஊழல் பண்ணுறாரு இதை தான் பேசுகிறாங்களா தவிர இங்கே உள்ள மக்கள் இந்த மாதிரிலாம் இருக்காங்க, இவங்க பிரச்சனை நமக்கு ரெண்டு வேஷம் போட முடியாது சார். அரசியலில் ரெண்டு வேஷம் போட முடியாது. ஏதாவது ஒன்று ஹீரோவாக இருக்கணும், இல்லை வில்லனாக தான் இருக்கணும். இங்கே மதத்தையும் பிடிச்சி அரசியல் பண்ணணும், மக்களையும் ஒன்று சேர்க்கணும். இங்கே மதம் வெல்லாதுன்னு உனக்கு தெரியும். எல்லாம் உங்களோட அதிகமான பக்தர்கள் இங்கே இருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இப்போ இந்துவாக இருந்தால் பிஜேபியில் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு மாயை உருவாக்கணும்னு நினச்சிங்க, அது தவிடுபடி ஆகிப்போச்சு. இன்னும் அது பண்ண முடியாது. அப்போ நீங்கள் இங்கே வேறு என்ன பிரச்சனை, மக்களுக்கான பிரச்சனை இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். நீங்கள் மதத்தை கையில் எடுத்தீங்கன்னா அரசியல்லாம் பண்ண முடியாது, ஏமாந்து தான் போவீங்க. நீங்கள் தான் ஏமாந்து போவீங்க. அது அண்ணாமலை போன்ற ஒன்றுமே இல்லை மண்டையில் அவருக்கு. அவர் பாட்டு என்ன டெய்லி பொட்டியை தூக்கிட்டு அலைஞ்சார் கவர்னர்கிட்ட, இதை கொடுக்க போகிறேன் அதை என்ன தான் ஆனிச்சுன்னு தெரில. அப்புறம் எழுதி வச்சுங்க எழுதி வச்சுங்கன்னாரு மீடியாக்காரங்கள்ட்டெல்லாம். மீடியாக்காரங்களே எழுதி எழுதி பேப்பர்லாம் தீர்ந்து போச்சு, அதுலேயும் எதுவும் ஆகலை. இது எதுக்கு சொல்கிறோன்னா, இப்போ அண்ணாமலை வந்தால் மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு சொன்னாங்க. பிஜேபியை பரப்பிடுவாருங்க.
வளர்ந்துருக்குல்ல, அவர் வந்து கட்சி வளரலையா? பிஜேபி
கட்சி வளர்ந்த மாதிரி ஒரு அவரே ஐடியா ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு டூப்ளிகேட் ஐடியா அவரே வாழ்க போட சொல்லிக்கிட்டு, இப்போ நானே ஒரு 10 பேரை பணம் கொடுத்து கூட்டியாரேன். அது இந்த இப்போ அமித்ஷாவோட கூட்டத்திலே பிரதிபலிச்சு போயிட்டேன். கூட்டம் வச்சுட்டு வாழ்க வாழ்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அண்ணாமலை சேர்த்தவங்களை பாரதிய ஜனதாவுடைய கோட்பாடுகள் என்னன்னு அவரை பேச சொல்லுங்கள். முதல்ல அண்ணாமலை பேசுகிறார் இல்லைங்களா, ஆகம விதிகள் இதெல்லாம் பேசுகிறாருல, அவரை முதல்ல விளக்க சொல்லுங்க. அதை என்ன ஆகம விதி அப்படின்னா அவரை கேளுங்க, போய் சொல்லுவார பார்ப்போம். அவரே ஒரு ஒரு இதாக சொல்ல வேண்டியதானே, ஒரு குளோவாக சொல்கிறேன்பாங்கல்ல, அந்த மாதிரி எதாவது அடிச்சு விட்டுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதானே. அதுக்கு அர்த்தமே அவருக்கே தெரியாதுங்க. பாரதிய ஜனதாவுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, அதை பற்றி பேச வேண்டியது தானே இவர். இப்போ வாஜ்பாய் இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனை இல்லையே, அவர் நல்லா தானே அரசியல் பண்ணார், இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வரவே இல்லை நாட்டில். இவங்க வந்த பிறகு எப்போவுமே மக்களை தகிப்புலேயே வச்சுருக்காங்க. அதாவது பிரச்சனை வந்துருமோ, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அதே மாதிரி இந்திய இராணுவத்தை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிற ஒரே கட்சி இதுதாங்க.
பதட்டத்திலேயே வச்சிருக்காங்கன்றீங்க.
இராணுவத்தில் இருக்கவர் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு யூடியூப்பில் பேசுகிறாரு, அவருக்கு என்ன வேலை, அதுக்கு என்ன மரியாதை, இதெல்லாம் இப்போ இவங்க அனுமதிக்கிறாங்களே. அதே மாதிரி சண்டைக்கு போனால் சண்டைக்கு போகிறது இராணுவத்தோட வேலை. இப்போ பொக்ரான் அணுகுண்ட வாஜ்பாய் வெடித்தாங்க. வாஜ்பாய் வந்து எந்த இடத்துலையும் நான் தான் அதை பண்ணேன்னு சொல்லவே கிடையாது, எங்கேயுமே அதை அவர் பேசினதே கிடையாது. இவங்க எங்கேயாவது ஒரு சண்டை போட்டால் கூட உடனே நான் தான் இவரே சண்டை போட்ட மாதிரி மறுநாள் மோடி வந்து இராணுவோட எடுத்து மாட்டிக்கிறாரு. இது எப்படி வந்து அர்த்தமாகும் உங்களுக்கு? நம்ம எதில் தலையிடணுமோ அதில் தான் தலையிடணும், எல்லா விஷயத்திலும் தலையிடணும் நினைக்கிறாங்க. அமித்ஷா வந்து போனார்னா அங்கே வெற்றி ஆயிடும். அவர் வந்து கலகத்தை உண்டு பண்ணுறாரு. ஆனால் அவர் பண்ணின கலகங்கள் நல்லதில் போய் முடிஞ்சிருது. இப்போ மகாராஷ்டிராவில் போய் கலவரத்தை உண்டு பண்ணார். ஒரு தேர்தலை வேணால் ஜெயிக்கலாம். இன்றைக்கி என்ன நடக்குது? அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இவர் இந்திய இப்போ தமிழ் தான் பண்ணான்னா இப்போ அங்கே எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அமித்ஷா ஜெயிச்சாருன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்கள்? இப்போ அங்கே சரி பண்ணிட்டு தானே வரணும் அவர். இது மாதிரி அவர் போராட்டம் போனால் இப்போ யூபிக்கு போனார். யூபியில் உள்ளே போய் நீங்கள் பாருங்கள், உங்களை மாதிரி செய்தி சேகரிக்கிறவங்க உள்ளே போய் பாருங்கள், எங்கே டெவலப் ஆகிருக்கு? எதுவுமே இல்லை, எல்லாமே பின்னோக்கி போயிட்டுருக்கு. யூபி மக்களை முதலமைச்சர் எப்போ வெளியேற்றலான்னு உட்காந்துருக்கான். நீங்கள் அன்னைக்கு வேணால் இனிக்கும் சார், இவங்க எல்லாருமே பண்ணுற வேலை அந்த சமயத்துக்கு இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்த சமயம் அங்கே பிரிஞ்சிருக்கணும், ஒன்றா சேருவான். இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அந்த முடிவுக்கு வந்துடுச்சு. இப்போ இங்கே வந்து அதிமுக ஒழிக்கணும்னு நினச்சாரு. இவர் வந்து அவங்கள வச்சு இவரோட எடப்பாடியோட எதிரிகளையெல்லாம் இவங்க ஒழிச்சிட்டாங்க, கூப்பிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் ரூட்டு கிளியர் ஆகிடுச்சு. இல்லைனா 3வது அணி 7வது அணின்னு சொல்லிக்கிட்டு அங்கே ரெட்டை இலைக்கு பிரச்சனை இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ஒன்றுமே இல்லை அவருக்கு. அவரோட இவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க பின்னாடியே. பிஜேபியை எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ஓடுது. இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு அரசியல். அப்போ இவர் அமித்ஷா வந்து பெரிய திறமையானவர்னு சொன்னால் இதை செஞ்சுருக்கணுமா இல்லையா? மணிப்பூரில் பிரச்சனையை அவரால் ஆஃப் பண்ணவே முடியல எந்த நிமிஷம் வரைக்கும். இவர் எப்படி அதே மாதிரி அங்கே இருக்கிற காஷ்மீரில் இருக்க அரசியல்வாதியெல்லாம் வீட்டு காவலில் வச்சுட்டு நான் ஜெயிச்சிட்டேன், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு சொன்னால் அதுவும் தவறான கருத்து. ராகுல் காந்தியே உள்ள அனுமதிக்க மாட்டாங்களே காஷ்மீரில், அவர் நம்ம நாட்டுக்காரர் தானே, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லைல்ல. இது மாதிரி இந்த எதிரான அரசியல் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த திறமை இவங்கள்ட்ட இல்லை. அதை வந்து தமிழ்நாட்டில் செல்லாது சார். அவங்க இந்தியா ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க. அது மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் வந்து தற்காலிகமாக எனக்கு தெரிஞ்சு இந்த விஜயோடைய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒன்று இவர் இதை வச்சு ஒரு பெரிய அமௌண்ட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கணும்.
எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு யார்கிட்டயா பேசியிருக்கணும் இவர். இல்லை இவர் கூட இருக்கவங்க பேசியிருக்கணும். இதோட ஓடிடலாம், நம்ம பல கோடியை உருட்டிக்கிட்டு ஓடிடலாம் அப்படிங்கிறதுல தான் இருந்தார். இவர் அரசியல் பண்ணணுங்கிற ஐடியாவெலாம் அவருக்கு இல்லை.
பணமா அவருக்கு பிரச்சனை, அவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, 300 கோடி சம்பளம் வாங்குறாரு.
அந்த சம்பளத்துக்கு அவர் முதல்ல ஐடி கட்டினாரான்னு கேளுங்க. அவரை ஐடிக்காரங்க கூப்பிட்டாலே பயந்துட்டு முடியார் இவர். முதலமைச்சராக எப்படி ஆகுவார் இவர்? அவர் சார், அவர் சொல்கிறது பூரா பொய். இன்னுமேலாம் அவரை வச்சு பண்ண மாட்டாங்க. எல்லாரும் ரஜினிகாந்த் ஆயிட முடியாது. அவருக்கு முடிய போகுது கட்டம் தெரிஞ்சு போய் தான் நம்ம இந்த மாதிரி இதை எடுத்துகிட்டு போனோம்னா அவர் பல கோடியை சம்பாரிச்சுட்டு ஒதுங்கிக்கலாம். அவர் காசு ஆசை பிடிச்சவர் சார். சரி, மக்களுக்கு தான் என்ன பண்ணியிருக்காரு அவர்? இப்போ சூர்யான்னு ஒரு திரைப்பட நடிகர் இருக்கார். அறம்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை வச்சுருக்காரு. அது மூலமாக பல பேரை படிக்க வச்சுருக்காரு.
அகரம்
அது மாதிரி அப்போ அவர் எங்கேயும் தம்பட்டமெல்லாம் அடிக்கலை. இவர் அது மாதிரி எதாவது பண்ணலாமே. மக்கள் சேவையை வந்துங்க முதலமைச்சராகி தான் செய்யணும், மந்திரியாகி தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் ஒரு பெரிய மக்கள் பிரச்சனையை கையில் எடுங்க. மக்களுக்கு பிரச்சனையாக இல்லைங்க. இப்போ ஒரு நாளைக்கு எடுத்தீங்கன்னா இல்லை, ஒரு பிரச்சனையை ஆய்வு பண்ணலாம். பெரியார்கிட்ட போய் மாலை போடுறாரு. இப்போ பெரியாரை பற்றி என்ன தெரியும் இவருக்கு? பெரியாரை பற்றி பேசலாமே அவர் ஒரு 10 நிமிஷம். யாரோ கூடன்னு சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ பெரியாருக்கு மக்கள் பற்று வச்சுருக்காங்க, அவருக்கு போய் நீங்கள் மாலை போடுங்க. ஏற்கனவே பெரியார் அவங்க சொத்தாக எழுதி வச்சிருக்கு திமுகவும் அதிமுகவும். நீங்கள் போய் அவங்க சொத்தை கையில் வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? விட்டா முதலமைச்சர் இப்போ நம்ம இருக்கிற முதலமைச்சரே இவர் படம் போட்டாலும் போடுவார் போல இருக்கு. யார்? vijay வந்துங்க. இவர் எடப்பாடி பழனிசாமியும் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அவரும் என்னோட தான் இருக்காருன்னு போட்டாலும் போடுவார் இவர். அது ஒன்று தான் குறை வச்சிருக்காரு. எல்லார் படத்தையும் போட்டார். சரி, எல்லார் படத்தையும் போட்டீங்க. இங்கே இந்த நாட்டில் எந்த சமூகம் பின்னோக்கி இருக்குது, எந்த சமூகம் அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் மறுக்கப்படுது, அதை கையில் எடுக்கலாமே. அதையும் எடுக்கிறது இல்லை. அவர் என்ன அரசியல் இது?
இல்லை, எல்லா சமூகத்திலிருந்தும் தலைவர்களை கொள்கை வழிகாட்டியாக வச்சிருக்காரு.
தலைவரை சார் நாகேஷ் சொல்லுவார், சோறு வச்சியா பேர் வச்சியான்ற மாதிரி. சமூகத்தில் படத்தை போடணும்னா சார் அங்கீகாரத்தை நீங்கள் பேசுங்க, மேடையில் பேசுங்கன்னு சொல்கிறோம் நாங்கள். இப்போ முத்தரையர் சமூகம் பெரிய சமூகம், இது அதிமுகவோட ஓட்டு வங்கியாக இருக்குது, செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை வந்து நான் வந்தால் முத்தரையருக்கு இதெல்லாம் செய்வேன்னாது அப்படி ஒரு கோட்பாடாக வைக்கணும்ல அவர். இது மாதிரி வேறு எதையா பற்றி பேசலாம். படங்களை போடுறது யார் வேணாலும் போடலாம். படங்களை போட்டால் அந்த சமூகத்துக்கெல்லாம் கிடச்சிருமா? எதுவும் கிடைக்காது. அதனால் வந்து அவருடைய அரசியல் வந்து ஒன்று அவர் பெரிய பணத்தை சம்பாதிச்சுட்டு வெளியேறணும் அப்படின்னு ஐடியா இருக்கலாம். அல்லது யார் பேச்சா கேட்டு போய் ஒன்றும் இல்லாமல் போய் திருப்பி எங்கேயாவது சினிமாவில் சைடு ரோல் பண்ண போகலாம். இதுதான் பண்ண முடியும் அவரால், வேறு எதுவும் பண்ண முடியாது. அவருடைய பேச்சு, அவருக்கு எதிரி வேறு யாருமே கிடையாது. அவருடைய பேச்சு தான் தோன்றித்தனமாக பேசுகிறது. நான் அதை பார்த்துருவேன் இதை பார்த்துருவேன் அவர்களை அதெல்லாம் வந்து பண்ணுங்க, நீங்கள் வாங்கங்கிறேன். களத்துக்கு வராமல் சும்மா அங்கே நின்றுக்கிட்டு எதையாவது பேசிக்கிட்டு களம்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா அந்த மாதிரி இந்த பரந்தூருக்கு போன மாதிரி வேனில் 5000 பேரை கூட்டிகிட்டு போய் போகிறது இல்லைங்க. மக்கள் பிரச்சனையை கையில் எடுங்க, போராட்டம் வாங்க, போராடுவோம், நாங்களும் கூட வர்றோம் உங்களோட.
அதை விட்டுட்டு அவர் இதை பண்ணிட்டாரு, நான் அதை மீட்பேன் இதை மீட்பேன், அவர் இதை பண்ணுறாரு. பாசிசியம்னா என்ன? பாசிசியமாக பாயாசமாங்கிற பாசிசியம் என்பது என்ன? அதனுடைய வெளிப்பாடை நீங்கள் சொல்லிவிட்டு அதை சொல்லியிருக்கணும். இவங்க ஓயாமல் பாசிசியம்னு சொல்கிறாங்கங்க. பாசிசியம்னா இதான், இது இங்கே எங்கே இருக்குது, அல்லது அவர் பண்ணுறாரு, இல்லை இவர் தான் அதை பண்ணுறாருன்னு சொல்லணும். அப்போ இவருக்கு பதில் தெரியாததுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. பதில் தெரியலைன்னா நான் பாட்டு எதாவது கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, இல்லை என்பவனுக்கு அறிவு தேவையில்லை, இருக்குங்கிறவனுக்கு அதை ப்ரூவ் பண்ணணும்ல. நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கிறேன். இப்போ அவங்க சொல்கிறாங்க பாசிசியம் வேண்டாம், மத அரசியல் வேண்டாம். என்ன அரசியல் பண்ண போகிறீங்க? எந்த அரசியலும் வேண்டாம், என்ன அரசியல் பண்ண போகிறீங்க? முதல்லங்க நம்மளோட தமிழர் கலாச்சாரப்படி நம்ம வீட்டில் நம்ம பொண்ணு பெரியவங்களாயிட்டாங்கன்னா பெத்த அப்பாவே தொட்டு பேச மாட்டாங்க. இதுதான் நம்ம கலாச்சாரம். இவர் பொம்பளை பிள்ளைகளை கூப்பிட்டு தோளில் கையை போட்டுக்கிட்டு அதுக்கு பேச்சு கூத்துறதும் அவங்க அம்மாவை கட்டி பிடிக்கிறதும் இது எந்த ஒரு அரசியல்னு இவருக்கு. அதாவது இவர் ஒரு 100 வயசாக இருந்தால் பரவாயில்லைங்க, இல்லை 80 வயசாக இருந்தால் பரவாயில்ல.
ஒரு அப்பா வயசு தானே, அவருக்கும் அந்த வயசுல குழந்தைங்க இருக்காங்கல்ல.
அவர் சார் அதுக்குன்னு அதுக்கு இந்த மாதிரியா பண்ண சொல்லி இதை வேல்முருகன் கேட்டாருன்னு உடனே அவர் மேலே வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படிங்கிறாரு. அதாவது மக்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு வரதான் செய்வாங்க. அவருடைய நிகழ்ச்சியில் ஒரு பையன் பேசுகிறான், எங்கள் ஆசிரியர் வந்து மார்க் வாங்கிட்டு வரலன்னா உன்னை ரோட்டில் விட்டு அடிப்பேன்னு சொன்னார். இப்போ தமிழ்நாடே என் பின்னாடி இருக்குங்கிறான். அவன் ஆசிரியரை மிரட்டுறானா? அவர் சொன்னது வந்து நீ மார்க் வாங்கி நல்லா அதை கண்டிக்கணுமா இல்லை, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு இவருக்கு நேராக பேசுகிறாங்க சார். நிறையா பேர் பொம்பளைங்களை ட்ரைனிங் கொடுத்து கூட்டு வர்றாரு. அவர் குறிப்பாக சொல்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை? அவர் அதை சொல்லணுமா இல்லையா?
இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது
அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன நடந்துச்சு? அந்த பெண் வந்து அவ்வளோ பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸில் அவ்வளோ லைட்டிங் இருக்குது, அவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, அங்கெல்லாம் விட்டுட்டு இருட்டுக்கு எதுக்கு அந்த பொண்ணு போணுச்சு? அதுக்கு அட்வைஸ் பண்ணணுமா இல்லையா? தப்பு நடந்தால் நாங்கள் அதை வந்து கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் இது மாதிரி யாரும் போகாதீங்க, அறிவுரை சொல்லணும். வாட்ஸ்அப்பை பார்த்து போகாதீங்க, இந்த மாதிரி பேசாதீங்க. சரி, அந்த பொண்ணோட ஒரு பையன் போனான்ல, அவனை பற்றி இது வரைக்கும் எந்த இதுவுமே இல்லையே. அவனுக்காக போகிற அந்த பையன் யார், அவனை கூட்டியா கேட்கணும்னு சொல்லணுமா இல்லையா?
இல்லை, அது தனிப்பட்ட விஷயம் தானே. ஒரு
சார் இது எப்படி தனிப்பட்ட விஷயமா? அப்புறம் அவன் அவங்க வீட்லேயே முடிச்சிருக்கணும்.
18 வயது நிரம்பிருச்சுனாலே அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயமா மாறிடுது இல்லை.
எதுங்க?
குழந்தைகளாக இருந்தால் நம்ம அறிவுரை சொல்கிறது அதெல்லாம் பண்ணலாம்.
ஆமாம், இல்லை தனிப்பட்ட விஷயம்.
18 வயசு நிரம்பினா சட்டப்படி அது
நீங்கள் போனதை தப்புன்னு சொல்கிறாங்க. பிரச்சனையானவனை வந்து காப்பாற்ற சொல்லணுமா இல்லையா அந்த பையன்? சார் இப்போ நாங்கள் உங்களோட வந்திருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனைலாம் என் கூட வந்து 2 பேர் போய் இந்த மாதிரி அங்கே போனார், ஒரு பிரச்சனை ஆச்சுன்னு சொல்லணுமா இல்லையா? அவன் அதையும் சொல்லலையே, அவன் ஓடிட்டானா? அவன் யாருன்னு அவன் கூட்டிகிட்டு போய் விட்டானா? இது என்னன்னு தெரியணுமா இல்லையா? இந்த விஷயத்துக்குள்ளே இவர் வர்றாரு. சரி, அது வந்து அரசாங்கம் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்க, நீங்கள் அங்கே போய் ஏன் உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறீங்க? அவங்க சொல்லுவாங்க எங்களுக்கு பிரவேசி, நாங்கள் உட்காந்து நீ யார் கேட்குறதுங்கிறாங்க. அப்போ அங்கே தப்பு நடந்து அப்போ போலீஸ் சும்மா இருக்க மாட்டீங்களா? ஏன் அங்கே போய் கேட்குறீங்கிறீங்க. அவன் கேட்டான்னா ஏன் எங்கள் விஷயத்தில் தலையிடுறேங்கிறீங்க. அவன் என்ன தான் பண்ணணும்? அவங்க முடிவு பண்ணணும்ல அவங்களாவது. இது இப்போ இவர் சொல்கிறாரு, இதெல்லாமே வந்துங்க தனி மனிதர்களுடைய பிரச்சனை. இப்போ பொதுமக்கள் ரோட்டில் போயிட்டு இருக்காங்க, மவுண்ட் ரோட்டில் போகிறாங்க, டி நகரில் போகிறாங்க, அங்கே 4 பேர் நின்று கையை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக அரசாங்கத்து மேலே தப்பு தான்.
எங்கேயோ ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய அநீதியாக அந்த பொண்ணு வந்து சொன்னால் தான் நமக்கு தெரியும். சொன்ன பிறகு அதுக்கான தண்டனை வாங்கி கொடுத்துட்றாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இவர் எதுவுமே சொல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பு, இது ஒரு வசனம் மாதிரி வச்சுருக்காரு. இது மட்டும் இல்லை, அவர் பேசுகிற எல்லாமே இது மாதிரி பேசுனா செல்லும். பெண்கள் பாதுகாப்புனா உங்கள் பொண்ணுங்க அந்த நீங்கள் கூட்டு வரீங்கல்ல பிள்ளைங்க, அதுங்க எப்படி வந்து ரோட்டில் நின்று பேசுது சார்? இப்போ ஆளுங்கட்சி இருக்குது, ஆளுங்கட்சியை பற்றி அந்த பொம்பளை பிள்ளைங்க இப்போ பெண்கள் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது இந்த நாட்டில் சட்டம் ஒன்று செய்யலைன்னா கட்சிக்காரங்க வந்து அடிப்பானா இல்லையா? இப்போ நந்தினின்னு ஒரு பொண்ணு மதுரையிலேருந்து ஓட்டு மிஷின் மேலே குற்றம் சொல்லி இப்போ உங்களுக்கு தெரியும், இந்தியா ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த பொண்ணை எத்தனை பேர் அடிக்கிறாங்க சொல்லுங்கள்? பிரதமர் மோடியை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணுது. எத்தனை இடத்துல அந்த பொண்ணை அடிக்கிறான்? போலீஸ் தான் வந்து கூட்டு போகிறாங்களே தவிர அடித்து இப்போ ஒரு தனி பெண்ணுக்கு இருக்குது, சுதந்திரங்களால தான் பேசுகிறாங்க. இங்கே வந்து சொல்லுது, ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸாக போய் அந்த பொண்ணு சொல்லுது, நான் மிஷினை டெமோ காட்டுறேன் வாங்கன்னு கூப்பிடுது, கலெக்டரை போய் கூப்பிடுது. அப்போ சுதந்திரம் இருக்குது பெண்களுக்கு. எல்லா பாதுகாப்பும் நிறைஞ்ச மாநிலம் தமிழ்நாடு தான் எல்லாருக்குமே. இன்னும் சொல்ல போனால் இந்த அரசாங்கமும் நான் சொல்ல வரல, பொதுவாகவே தமிழர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயல்லாம், அதாவது 1 கோடி பேரில் 2 பேர் செய்ய தான் செய்வான். அதை எடுத்துக்கிட்டு அது சமுதாய பிரச்சனையாக கொண்டு போகக்கூடாது, அது தப்பு. அதை வந்து இவர் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்புறம் சார் டாஸ்மாக்கை சொல்கிறது, டாஸ்மாக்கை பற்றி சார் பொதுமக்கள் வந்து அவங்க குடும்பத்தை பற்றி அவங்க தான் கவலை பண்ணணும். நம்ம வேலை செய்கிறோம், நம்ம சாராயம் குடிச்சு போயிட்டால் நம்ம வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னு. அப்போ அவனுக்கே கவலை இல்லைங்கும் போது அரசாங்கம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குடும்பத்தை பற்றி நம்ம தான் கவலை பண்ணணும். அவன் இங்கே இல்லைன்னா இன்னொரு இடத்துல போய் குடிப்பான். இப்போ சாராய விலை அதிகமாக இருக்குன்னு கஞ்சா வாங்கி குடிக்கிறான். கஞ்சா விலை அதிகமாக இருக்குன்னா ஆஸ்பத்திரியில் இருக்க டிஞ்சர் எடுத்து குடிக்கிறான். என்ன ஆக அவனை இப்போ அவன் குடும்பம் தான். அது வந்து தனி மனிதர் பிரச்சனை, இதெல்லாமே அவங்க குடும்பத்தை சரி பண்ணணும். நன்றி.
நன்றி சார்.